நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் இந்த கேஸ்ல இருந்து காப்பாற்றணும்னா அதுக்கு வக்கீல் வேணும். நம்ம வித்யாவை போய் பார்த்தா வித்யா எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் அங்கே இருந்தா வாட்ச்மேன் சொல்லிடுறாங்க, உள்ள அலோடு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. என்னடா அது நம்ம விஜயோட சித்தியை இந்த மாதிரி பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எதுவும் பண்ணலையா. அவங்களோட சீனியர் ஒருத்தர் இருக்காரு, அவரு மூலியமா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்து அவங்களுக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி அவங்கள கொஞ்ச நாள் வெளியூருக்கு கூட்டின்னு போயிருங்க, கேஸ் விஷயமா அவங்க கொஞ்ச நாள் இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பிளான் பண்ணி வித்யாவை பார்சல் பண்ணி ஒரேடியா பேக் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த சமயத்தை நம்ம விஜய் இப்ப என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, போற வழியில வக்கீல் ஒருத்தர் கரெக்டா போர்டு போட்டு வச்சிருக்காங்க. போய் பாக்குறாங்க. அந்த வக்கீல் கிட்ட பேசுறாங்க. அந்த வக்கீல் இருந்து நம்பிக்கை எல்லாமே நான் பண்ணிடுறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களை கேஸ்ல இருந்து காப்பாத்துறது என்னோட பொறுப்பு, எனக்கு செலவு மட்டும் ஒரு 4 லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சார் அவ்வளோ பணம் எங்ககிட்ட இல்லையா சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி விடுங்க நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, 1 லட்சம் மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே இதுக்கு மேலேயே முடியாதுன்னீங்களா, அதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது. உடனே நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிடறாங்க. சார் நீங்க தான் எப்படியாவது என்னோட மகனை காப்பாற்றணும், நான் என் தலையை வித்தாவது காசை ரெடி பண்றேன், 1 லட்சம் 2 லட்சம் கூட நான் தந்துடுறேன், ஆனால் எப்படியாவது இந்த கேஸ்ல விஜய் ஜெயிக்கணும், விஜய் ரொம்பவே அப்பாவி, விஜய் எந்த ஒரு தப்பும் செய்யல, இவங்களே சூழ்ச்சி மேல சூழ்ச்சி, ஏதான ஆதாரம் இது அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லை. ஆனா ஒருத்தர் அந்த வீட்டில், அதாவது விஜய் கல்யாணம் பண்ணி இருந்த பொண்ணு தான் இந்த கொலையை பார்த்ததா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான வாக்குமூலத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. அவ பார்த்தான்னு சொல்லிட்டு சொன்னா அது எப்படி கோர்ட் ஏற்றுக்கும்? எவிடன்ஸ் இல்லாம யார் எதை சொன்னாலும் ஏத்துறதுக்கு கோர்ட்டு அங்கே உட்காந்துக்கிறவங்க எல்லாரும் முட்டாளா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தீர ஆராய்ஞ்சு அதுக்கான ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் கோர்ட்டில் செல்லுபடி ஆகும். மற்றபடி இவங்க என்னதான் கேஸ் போட்டாலும் எது போட்டாலும் செல்லுபடி ஆகுது. நேரில் பார்த்ததுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அவங்க அங்கே இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நோண்ட ஆரம்பிக்குவாங்க. ரஞ்சிதம் அப்போ இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் போயிருந்தாங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கொஞ்ச நேரம் சரி ஓகே அந்த டைமிங் எல்லாம் ரிப்போர்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதே போதும், நீங்க பண்ணல கன்ஃபார்ம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. கன்ஃபார்ம் அப்ப ரஞ்சிதமும் இல்லை வீட்டுக்கு கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க போயிட்டு அவங்க வெக்கேட் பண்ணதுக்கான ரூம் எல்லாத்தையும் ஒரு பக்கம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வந்துடுறாங்க. இதை வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கல அவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, விஜய்க்குள்ள இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் யோசனை இருக்குமான்னு சொல்லிட்டு சத்தியமா யோசிக்கல. ஆனா இப்ப இது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் விஜய் யாராலையும் ஏமாற்றவும் முடியாது, ஒரு பக்கம் ஜெயிச்சு முன்னேறி போகவும் முடியாது. வாழ்க்கையில நம்ம முன்னேறணும்னு சொல்லிட்டு முன்னேற படிக்கட்டே நம்மள ஏறி வச்சாச்சு. இதுக்கு மேல யாருமே நமக்கு முன்னாடி நிக்க முடியாது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சாச்சு. சரி இப்ப என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்காருல்ல, அவர் வந்து இதை எல்லாமே கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. கோர்ட்ல பார்த்ததும் ஓகே இது வந்து போலியான ஒரு சாட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. அவளை அந்த இடத்துல இருந்து வெளியே வச்சிடும். போலியா சாட்சி சொல்ல வந்ததுக்கு அவளுக்கு 3 மாசம் கடுங்காவல் தண்டனையா 2 லட்சம் ரூபாய் அபராதம் போடுறாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம முழிக்கிற ஒரு பக்கம் ரஞ்சிதம், என்னடா இது, நான் இவங்களை நம்பி என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, இல்லை யார் காப்பாத்துவா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி இருந்தேன்னு அந்த 3 லட்சத்தை நான் கட்டிடுறேன்னு சொல்லிட்டு 3 லட்சத்தை கட்டி நம்ம ரஞ்சிதா கூட்டி வந்துடுறாங்க. ஒரு பக்கம் கதிரேசன் வந்து எந்த ஒரு எவிடன்ஸும் நம்மளால பர்ஃபெக்டா ரெடி பண்ண முடியல. கதிரேசன் நீங்க பண்ண மிஸ்டேக் தான், நீங்க எல்லாம் ரெடி பண்ணியிருக்கணும். நான் சாட்சிக்கு ஆளு கூட்டினட்டா, அவங்க இருந்தாலா இல்லையா, என்ன பண்ணா ஏது பண்ணா, நீங்க போய் நோண்டி இருக்கணும். உங்களுக்கும் தெரியுது போலிதான் சொல்லிட்டு சாட்சி, ஆனா நீங்க எதுவுமே பர்ஃபெக்டா இல்லை, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. திரும்ப என்கிட்ட எந்த வேலையும் வச்சுக்காதீங்க, உங்ககிட்ட டீலிங் போறதே எனக்கு ரொம்ப பேஜாரா இருக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள் ஒரு பக்கம், சலசலப்பு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. என்ன ராஜேஸ்வரி கான்ட்ராக்ட் என்ன உங்ககிட்ட இருக்குன்னு திமிரில் பேசினிருக்கேன், எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது, கான்ட்ராக்ட் உன் கையிலே இருக்காது, என் கைக்கு திரும்ப வரும் தெரியும்ல, தேவையில்லாம என்கிட்ட பகச்சிக்காத, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம ராஜேஸ்வரி மௌனமே சிறந்தன்னு சொல்லிட்டு மௌனத்தோட இருக்காங்க. மௌனத்தை வச்சு அவங்க பெருசா எதுவும் சாதிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சுங்க. ஆனா என்ன பண்ண போறாங்கன்னு தான் தெரியல. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்து கோர்ட்ல இருந்து வெளியே வீட்டுக்கு வராரு. அந்த சமயத்துல மல்லி வந்து கட்டிப்பிடிச்சிடறாங்க, என்னை மன்னிச்சிருங்க விஜய், நான் இந்த காரணத்தினால உங்களை விட்டு பிரிஞ்சு போனேன்னு எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. உன்னை பத்தி எனக்கு அப்பவே தெரியும் மல்லி, நீ சாதாரணமாக என்னை விட்டு போக மாட்டேன், நான் உனக்கு எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ துக்கம் துயரம் ஒவ்வொரு டைமும் உன்னை அப்படியே சும்மா கல் எடுத்து இட்டா எப்படி நெருப்பால் சுட்டா எப்படி வலிக்கும் அந்த மாதிரி வேதனையெல்லாம் கொடுத்துருக்கேன். நீ அப்பயெல்லாம் போகாத, நான் சும்மா அடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு நீ போன போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு வில்லங்கு இருக்கு, நீ சரி செய்யறதுக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு அதனால தான் நானும் மௌனமாவே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரி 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 ஏதோ ஒன்று சொல்லுங்க, என்ன பண்றது, உங்க வாயை உங்ககிட்ட சொல்லுங்க, எது சொன்னாலும் கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் ஏதோ பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும், பிரச்சனை வராமல் இருக்காது. அந்த பிரச்சனை வரதுக்கு முன்னாடி நாம எப்படி அதை ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. வெண்பா காட்டி பிரச்சனை ரொம்பவே நன்றிம்மா திரும்ப வந்ததுக்கு. என்னம்மா நன்றி இன்றி நம்ம கிட்ட போயிட்டு நான் உன்னோட அம்மாடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமான குடும்பம், சந்தோஷமான வாழ்க்கை ரொம்ப நிறைவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை பயணம் தான் எங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.